நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவதே. ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும். ஒளியாய் மழையாய் நீ பொழிந்தாய், வளர்வேன் செழித்தே உயர்ந்திடுவேன். ஒளியாய் மழையாய் நீ பொழிந்தாய், வளர்வேன் செழித்தே உயர்ந்திடுவேன்.
கனிவாய் பரிவாய் நீ அணைத்தால் இனிதாய் புதிதாய் மலர்ந்திடுவேன். கனிவாய் பரிவாய் நீ அணைத்தால் இனிதாய் புதிதாய் மலர்ந்திடுவேன்.
இறைவா முதல்வா வழிகாட்டு, என் இதயம் உன் இல்லம் விளக்கேற்று. இறைவா முதல்வா வழிகாட்டு, என் இதயம் உன் இல்லம் விளக்கேற்று. ஒளியாய் மழையாய் நீ பொழிந்தாய், வளர்வேன் செழித்தே உயர்ந்திடுவேன்.
துணையாய் அருகே நீ வந்தால் எந்த தொலைவும் எளிதாய் கடந்திடுவேன். துணையாய் அருகே நீ வந்தால் எந்த தொலைவும் எளிதாய் கடந்திடுவேன்.
சுனையென அன்பு சுரந்து வந்தால் நான் சுகமாய் மகிழ்வாய் நடந்திடுவேன். சுனையென அன்பு சுரந்து வந்தால் நான் சுகமாய் மகிழ்வாய் நடந்திடுவேன். இறைவா முதல்வா வழிகாட்டு, என் இதயம் உன் இல்லம் விளக்கேற்று. இறைவா முதல்வா வழிகாட்டு, என் இதயம் உன் இல்லம் விளக்கேற்று. ஒளியாய் மழையாய் நீ பொழிந்தாய், வளர்வேன் செழித்தே உயர்ந்திடுவேன்.
அனைவரும் நற்செய்தி வாசகத்துக்கு எழுந்து நிற்போம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும்
இருப்பாராக.
யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே,
மாட்சி உமக்கே.
கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடியாவிட்டால் அது அப்படியே இருக்கும். அது மடிந்தால்தான் மிகுந்த விளைச்சலை அளிக்கும் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். தமக்கென்று வாழ்வோர் தம் வாழ்வை இழந்து விடுவர். இவ்வுலகில் தம் வாழ்வை பொருட்டாக கருதாதோர் நிலை வாழ்வுக்கு தம்மை உரிமையாக்கிக் கொள்வர். எனக்கு தொண்டு செய்வோர் என்னை பின்பற்றட்டும். நான் இருக்கும் இடத்தில் என் தொண்டரும் இருப்பர். எனக்கு தொண்டு செய்வோருக்கு தந்தை மதிப்பளிக்கிறார் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அடையாளத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க நம்பிக்கையின் உதவி பெறுக.
தந்தையவர்க்கும் மகனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியாக்கும் நீதி பெருமை மாட்சிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக
இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவியானவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய அருளடையாளத்திலே உம்முடைய பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு இரத்தமாகியவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
பீடத்தின் சிறப்பு. மாரம்பாடி ஊர் பொதுமக்கள், மாரம்பாடி வேணா ஆரோக்கியதாஸ் எலிசபெத் குடும்பத்தார், மாரம்பாடி வேணா வின்சென்ட் ரோஸ்மேரி குடும்பத்தார், தவசிகுளம் தெற்கு வீடு மார்க் ஆண்டனி நிர்மலா மேரி குடும்பத்தார், மாரம்பாடி கோவில் பிள்ளை ஆரோக்கியதாஸ் கீதா மேரி குடும்பத்தார், மாரம்பாடி மணியம் எஸ்டி ராஜனமளி குடும்பத்தார், சாமி முத்தன்மட்டி முடிகண்ட ஆரோக்கியசாமி பியா மேரி குடும்பத்தார், மாரம்பாடி தவசு ராஜா குடும்பத்தார், மாரம்பாடி மணியம் டேவிட் ஜெசிந்தா குடும்பத்தார், மாரம்பாடி ஞானி சூசை மாணிக்கம் அன்னாள் மேரி குடும்பத்தார், மாரம்பாடி ஊத்துப்பட்டியார் டைட்டஸ் எழிலன் சூர்யா குடும்பத்தார், மாரம்பாடி ஊத்துப்பட்டியார் சேசு பிபியானா குடும்பத்தார், மாரம்பாடி ஊத்துப்பட்டியார் லாசர் செல்லா குடும்பத்தார், மாரம்பாடி கெண்டியான ஆரோக்கியசாமி குடும்பத்தார், மாரம்பாடி ஆட்டுக்கார மரிய விசுவாசம் சவரியம்மாள் குடும்பத்தார், மாரம்பாடி தோப்புப்பட்டியார் ஜெய்சீலன் ஜனிதா ரூபி குடும்பத்தார், மாரம்பாடி சத்தியான் சபரியார் அருளப்பன் சகாயமேரி குடும்பத்தார், மாரம்பாடி தெற்கு தவசிகுளம் தெற்கு வீடு வேளாங்கண்ணி சாந்திமேரி குடும்பத்தார், பெரியகுளத்துப்பட்டி தலைவாசல் தனிஸ்லாஸ் அன்னாள் குடும்பத்தார், மாரம்பாடி உப்பு வேளாங்கண்ணி நிர்மலா குடும்பத்தார், மாரம்பாடி வேணா செல்வராஜ் ரோசாரியா குடும்பத்தார், மாரம்பாடி சாலமோன் அந்தோணியம்மாள் குடும்பத்தார், மாரம்பாடி முடியப்ப சார்லஸ் புஷ்பா குடும்பத்தார், மாரம்பாடி வேணா ஜெசிந்தா மேரி குடும்பத்தார், மாரம்பாடி ஞானி அமலதாஸ் குடும்பத்தார், மாரம்பாடி பிச்சையன் மைக் செட் ராணி குடும்பத்தார், மாரம்பாடி ஆட்டுக்கார சிறுமணி ஆரோக்கியம் ஆரோக்கியமேரி குடும்பத்தார், மைக்கேல்புரம் சின்னப்பன் ரெஜினா மேரி குடும்பத்தார், திண்டுக்கல் ஆல்பர்ட் ஜான்சி குடும்பத்தார், மாரம்பாடி கன்னி முத்தாயி ஜெயராஜ் ரகிமா பெனடிக்டா குடும்பத்தார், மாரம்பாடி மாதாநகர் தேவசு ஜான் கென்னடி தெரசா குடும்பத்தார், மாரம்பாடி நாட்டாமை செபஸ்தியான் குடும்பத்தார், மாரம்பாடி ஆட்டுக்காரன் நெல்சன் நிர்மலா குடும்பத்தார், மாரம்பாடி ஜான் கென்னடி லியோ மார்டினா குடும்பத்தார், பாத்திமா நகர் கொல்லோட்டார் மகிமைநாதன் ஜனவா குடும்பத்தார், மாரம்பாடி குட்டத்துப்பட்டியார் ஜெயராஜ் அந்தோனி மேரி குடும்பத்தார், மாரம்பாடி நாட்டாமை ஜெயசீலன் சுசிலா மேரி குடும்பத்தார், மாரம்பாடி கண்ட ராபர்ட் தங்கதுரை தீபிகா குடும்பத்தார், மாரம்பாடி எம்ஜிஆர் நகர் மாரிமுத்து கிரிஜா குடும்பத்தார், மாரம்பாடி ஆவூர் கன்னி ஜஸ்டின் நிர்மலா குடும்பத்தார், மாரம்பாடி ஆவூர் கன்னி தாஸ் குளோரி குடும்பத்தார், மாரம்பாடி மோனா லூர்தி மேரி குடும்பத்தார், தவசிகுளம் கோமையன்பட்டி அருளானந்தர் நிர்மலா குடும்பத்தார், மாரம்பாடி பிச்சேன் ஜேம்ஸ் ஜான்சி குடும்பத்தார், மரியமங்களூரம் மருதாசி ஆரோக்கியசாமி இருதயராணி குடும்பத்தார், மாரம்பாடி முடியப்ப அந்தோணிசாமி சகாயமேரி குடும்பத்தார், பெரியகுளத்துப்பட்டி வேணா சேகர் பாத்திமா குடும்பத்தார், மாரம்பாடி முடியப்பர் MCS Lawrence Florence குடும்பத்தார், பெரியகுளத்துப்பட்டி அருண் பாஸ்கர் மாலா குடும்பத்தார், மாரம்பாடி ஊத்துப்பட்டியார் அந்தோணிதாஸ் ஆலிஸ் குடும்பத்தார், மாரம்பாடி செல்வராஜ் குடும்பத்தார், மாரம்பாடி நண்டு ஐயாவு ஜெசிந்தா குடும்பத்தார், மாரம்பாடி சுரேஷ் மெட்டில்டா குடும்பத்தார், மாரம்பாடி மோனா லோயோலா ராஜா ஆரோக்கிய டெல்பின் குடும்பத்தார், புகையிலைப்பட்டி புளியை இன்னாசியார் இருதயராணி குடும்பத்தார், மாரம்பாடி கருங்கல்பட்டியார் சார்லஸ் சகாயராணி குடும்பத்தார், மாரம்பாடி ஆவூர் கன்னி சகாயராணி குடும்பத்தார், இவர்கள் குடும்பங்களை இறைவன் நிறைவாக ஆசீர்வதிக்கும்படியாக வேண்டிக் கொள்வோமாக. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக
இறைவனின் தாயே, இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அன்பிற்கினிய இறை மக்களே, இதோ இந்த நன்னாளிலே பொன்னாளிலே நம்மளோடு இணைந்து நமக்காக இந்த முதல் நாள் கொடிபவனிலே கூட வந்து நம்மோடு அதிக அக்கறை கொண்ட பேரருள் திரு டி சகாயராஜ் மறை மாவட்ட முதன்மை குரு அவர்களுக்கு பங்கு தந்தையின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இன்றைய நாளில் புனிதரின் துறவு வாழ்வு என்ற மைய கருத்தில் துறவு வாழ்வு எப்படி இருக்க வேண்டும் என்று நமக்கு ஒரு நல்ல ஒரு மறையுரை வழங்கிய மறைமாவட்ட பொருளாளர் சாம்சன் ஆரோக்கியதாஸ் அவர்களுக்கு பங்கு தந்தையின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் பாடகர் குழுவினருக்கும் இந்த பீடு அலங்காரத்தை முன்னேற்பாடு செய்த அருள் சகோதரிகள் இன்னும் ஒவ்வொரு நபர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை பங்கு தந்தையர்கள் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் ஊர் பெரியதானக்காரர்கள் ஒவ்வொருவருக்கும் அனைவரின் சார்பாகவும் இங்கு உள்ள ஒவ்வொருவரின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி. நாளை காலை 5 மணிக்கு நவநாள் திருப்பலியும், 11 மணிக்கு புனித பெரிய அந்தோணியாரின் நவநாள் திருப்பலியும், மாலை 7 மணிக்கு கொடிபவனியும் மறையுரையும் நற்கருணை ஆசிரும் வழங்கப்படும். பேரருள் திரு எஸ் அமலதாஸ் அவர்கள் முன்னாள் பங்கு தந்தை, இப்பொழுது இந்நாள் முத்தலகுப்பட்டி பங்கு தந்தை அவர்கள் நமக்காக வந்து மறையுரையும் நற்கருணை ஆசீரும் வழங்குவார். நாளையும் உங்களது வரவேற்பை ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறோம்.
மாரம்பாடி மன்னவரே மரிமைந்தன் இயேசு வழி நின்றவரே. மாரம்பாடி மன்னவரே மரிமைந்தன் இயேசு வழி நின்றவரே.
நல்லவரே வல்லவரே நாங்கள் போற்றும் நாயகரே. நல்லவரே வல்லவரே நாங்கள் போற்றும் நாயகரே.
பெரிய அந்தோணியாரே, எங்கள் பெரிய அந்தோணியாரே, பெரிய அந்தோணியாரே, எங்கள் பெரிய அந்தோணியாரே.
முனிவர்க்கெல்லாம் தலைவராக விளங்கினீரே, முக்தியையும் அடைந்திடவே கூறினீரே.
முனிவர்க்கெல்லாம் தலைவராக விளங்கினீரே, முக்தியையும் அடைந்திடவே கூறினீரே.
இளமையையும் முதுமையையும் இறைவனுக்காக, இளமையையும் முதுமையையும் இறைவனுக்காக இன்னல் துன்பம் எளிதாக ஏற்றுக்கொண்டீரே. இன்னல் துன்பம் எளிதாக
ஏற்றுக்கொண்டீரே. மாரம்பாடி மன்னவரே மரிமைந்தன் இயேசு வழி நின்றவரே. மாரம்பாடி மன்னவரே மரிமைந்தன் இயேசு வழி நின்றவரே.
வல்லவரே வல்லவரே நாங்கள் போற்றும் நாயகரே. வல்லவரே வல்லவரே நாங்கள் போற்றும் நாயகரே.
பெரிய அந்தோணியாரே, எங்கள் பெரிய அந்தோணியாரே, பெரிய அந்தோணியாரே, எங்கள் பெரிய அந்தோணியாரே.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
எங்கள் பாதுகாவலரான புனித பெரிய அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.